அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற வளாகத்தில் செய்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது பெருமளவுல பேசும் பொருளா மாறி இருக்குது. பிறரினுடைய கவனத்தையும் பலரினுடைய எண்ணத்தையுமே ஈர்க்கும் விதமாமே இந்த செயல் என்பது அமைந்திருக்கிறது. என்ன அந்த செயல், என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. தமிழக அரசினுடைய சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது ஏறத்தாழ ஒரு மாத காலத்திற்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய இறுதி கூட்டமாக பட்ஜெட் கூட்டத்தொடர் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் என்னென்ன தேவைகள் இருக்குது, அந்த தேவைகளினுடைய குறை நிறைகள் என்ன என்பது குறித்து சட்டமன்றத்தில் ஆலோசனை செய்து விவாதிப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்க, ஒரு தொகுதியில் ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டணும், இல்லை ஒரு ஏரியை வந்து தூர்வாரணும் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளுக்கு இவ்வளவு நிதி தேவைப்படும், இதனை வந்து அங்கு நிறைவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்பது குறித்து பேசி அதற்கான நிதியையுமே தமிழக அரசிடமிருந்து பெற்று சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களினுடைய குறைகளை தீர்த்து வைப்பாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதிக்கான குறைநிறைகளையும் பேசிவிட்டு பொதுவாக எழக்கூடிய குறைநிறைகளையும் பேசக்குள்ள கோரிக்கை வைக்கக்குள்ள பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது அனைவராலையுமே பாராட்டப்பட்டிருக்க வேண்டும், அனைவராலுமே வரவேற்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனா பேசியது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்பதன் காரணமாக பெருமளவில் அதை யாருமே வந்து ஒரு பாராட்டல, ஏன் ஒரு கைத்தட்டல் கூட கொடுக்கல. முதல்ல அருள் அவர்கள் என்ன பண்றாரு, சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னாக்க, சேலத்தினுடைய சிங்கம் என்று அனைவராலுமே போற்றப்படக்கூடிய திரு வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் இன்னைக்கு திமுகவினுடைய பெரும் வளர்ச்சிக்கு ஒரு அடிப்படை வித்தாக அமைந்துட்டவர். சேலம் வீரபாண்டியர் அப்படின்னாக்க எஞ்சி இருக்கக்கூடிய பலருக்குமே வியக்க வைக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய பணி இருந்தது. ஏன் அப்போதைக்கு எதிர்கட்சியா இருந்த பிறகு ஆளுங்கட்சியா வந்த அதிமுக கூட கலைஞரை பார்த்து பயந்தது விட சேலம் வீரபாண்டியர் அவர்களை பார்த்து வியந்தது, பயந்தது. பல சூழ்ச்சியின் காரணமா அவர் சிறையில வச்சு பெரும் சித்திரவதைகள், கொடுமைகள் எல்லாமே பண்ணாங்க. அத்தகு பெரும் போற்றுதலுக்குரிய வீரபாண்டியார் அவர்களுக்கு சேலம் பகுதியில் ஒரு சிலை வைக்கணும்னு கேட்கிறாரு. துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ணணும், பண்ணிடலாம்னு சொல்றதை விட்டுட்டு இடம் இல்லை, இடம் இருந்தா சொல்லுங்கன்னதும் எம்எல்ஏ சொல்லிட்டாரு, என்னுடைய பணம் எல்லாத்தையுமே வச்சுக்கிங்க, சம்பளத்தை எல்லாத்தையுமே எஞ்சி எவ்வளோ மாசம் வருதோ வச்சுக்கிங்க, நானே இடமும் வாங்கி தர ஒரு சிலையை கட்டி கொடுங்கிறாரு. இதுக்கு திமுக தரப்புல பெருமளவுல ஒரு கரகோஷம்ல ஒண்ணு கிடையாது. அவங்களுக்கு தான் அது நல்ல பேரு, நீங்க செய்ய மாட்டீங்க, இடத்தையும் பாமக சட்டமன்ற உறுப்பினர் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இது ஒரு புறம் இருக்க, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பா அதே சேலம் அர்த்தநாரீஸ்வரமா அவர்கள், கவி புலவர், அவரு சுதந்திர போராட்டத்தினுடைய வீரர். இன்னைக்கு நீங்க பலருக்கும் மணிமண்டபம் அமைக்க போறோம், அது பண்ண போறேன், இது பண்ண போறேன் எல்லாம் அறிவிக்கிறீங்க.
அர்த்தநாரீஸ்வரர் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் அமைக்கணும், திருவண்ணாமலையில அவருடைய புதையுண்டு கிடக்கக்கூடிய இடம் இருக்குது, அவருடைய சமாதி இருக்குது, அந்த இடத்துல ஒரு நினைவு மண்டபம் அமைங்கன்னு சொல்லிட்டு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. அதுக்கு கவனத்தை ஈர்க்கும் விதமா என்ன பண்றாரு, அர்த்தநாரீஸ்வரர் அவர்களுடைய புகைப்படத்தோடு சட்டமன்றத்திற்கு போறாரு. இருப்பினும் திமுக அரசை பத்தி நமக்கு தெரியுமே, காரணமே இல்லாதவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல சுவர் எழுப்பி மணிமண்டபம் கட்டும். ஆனா அடிப்படை சுதந்திர போராட்டம் மேலும் வந்து வன்னிய சமுதாயத்திலிருந்து பிறப்பெடுத்து பங்கேற்றவர்களுக்கு பங்காற்றியவர்களுக்கு ஒன்றும் செய்யாது, அதுவும் பேசுற. இந்த தருணத்துல தான் நேற்று தினம் பத்திரிகையாளர் பேட்டி நடக்குது. அப்ப சொல்றாரு அருள் ராமதாஸ் அவர்கள், அட என்னங்க சட்டமன்றம் பட்ஜெட் இல்லை பட்ஜெட் இல்லைன்றாங்க, பட்ஜெட்டே இல்லைன்னுதுன்னா அப்புறம் எதுக்கு சட்டமன்றத்தை கூட்டணும்? வீரபாண்டியருக்கு செலவுக்கு சொல்லி கேட்கிறேன், அர்த்தநாரீஸ்வரமாவுக்கு செலவுக்கு சொல்லி கேட்கிறேன், எதுவும் பண்ண மாட்டாங்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா இந்த சட்டமன்றத்துக்கு முன்னாடி, இந்த வளாகத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை சத்தியமா விரைவில் நாங்கள் அறிவிப்போம்ட்டு அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் கோபத்தோட சொல்லிட்டு போறாரு. நமக்கு என்ன கேள்வினா, ஏதாவது ஒரு மாவட்டத்தில் பஸ் ஸ்டாண்டு கட்டினா உங்க அப்பாவுடைய பேர் வச்சுக்கிறது, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கூட சின்னதாக ஒரு பத்துக்கு பத்து கட்டினா உங்க அப்பாவுடைய பேரை வச்சுக்கிறீங்க, ஒரு பேனாவுக்கு அத்தனை கோடி செலவு பண்றேன்றீங்க. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல சில வீரபாண்டியர் அவர்களுக்கும் சில அர்த்தநாரீஸ்வரமா அவர்களுக்கும் ஒரு சிலை வைக்கிறது என்ன ஆயிடுத்து உங்களுக்கு? வன்னியர் சமுதாயத்தில் பிறந்துட்ட ஒரே காரணத்திற்காக தான் இதை நீங்க செய்றீங்களான்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுதில்ல. சட்டமன்றத்தில் வைக்கப்படக்கூடிய கோரிக்கைகளை அலசி ஆராய்ந்து உடனடியாக அதை நிவர்த்தி செய்ய வேண்டும். இதுல உங்களுக்கு தான் லாபம். திமுகவினுடைய ஆட்சி காலத்துல கடலூர் அஞ்சலையம்மாள் படையாச்சி செலவு வச்சாங்க, அதே போல சமூக நீதி போராளிக்கு மணிமண்டபம் கட்டினாங்க, வீரபாண்டியாருக்கு செலவு வச்சாங்க, அர்த்தநாரீஸ்வரமா அவர்களுக்கு செலவு வைப்பாங்க மணிமண்டபம் கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேரை நீங்க எடுத்துட்டே போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எங்களுடைய இனத்தவர்களுடைய அடையாளம் வெளிவரணும், எங்க சமுதாயத்தவர்களுடைய ஆட்சியை தொண்டு வெளில வரணும், எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இப்படியெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லக்கூடிய எங்களுக்கு அந்த பெருமிதம் அவசியமா இருக்குது. எங்களுக்கு மீன் எங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லோருக்கும் தான். ஏன்னா அப்படியான ஒரு பண்பட்ட செயல்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய அரசு குறிப்பிட்டு வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களை வஞ்சிப்பதும் அவருடைய புகழினை சீர்குலைக்கும் விதமாக செய்கின்ற செயலை உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லையெனில் திரு அருள் ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல நிச்சயம் சட்டமன்ற வளாகத்திற்கு முன்பாக விரைவில் போராட்டம் பாமகவால் அறிவிக்கப்பட்டு பெரும் புரட்சியாய் அது வெடிக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.